அனைவருக்கும் வணக்கம். Your astrology dot co dot in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றது. அதாவது அவர் தான் அதிபதி. அதாவது அதிதேவதை யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான். அதாவது செவ்வாய் என்றாலே இரத்தம் என்று பேர். செவ்வாய் பகவானால் தான் இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது விபத்து ஏற்படுவது, அதன் அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் செவ்வாய் பகவானால் வரக்கூடியது. அதனால் விபத்து ஏற்படாமல் இருக்க இன்று முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. இதில் வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, அதாவது டாக்டராக வேலை பார்க்குற அவங்க கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணணும், அவங்க ரத்தம் பார்க்கணும். அதே போல் போலீஸ், ஆர்மி, இவங்க எல்லாருமே ரத்தம் சம்மந்தப்பட்டதை பார்ப்பாங்க. கண்டிப்பாக ஆக்சிடெண்ட்டை பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயத்தை பார்ப்பாங்க. அவங்க எல்லா பேருமே இன்று போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவது நல்லது. அதுபோக விபத்து ஏற்படாமல் இருக்க எல்லா பேருமே போய் தரிசனம் பண்ணுவது நல்லது. விபத்து ஏற்படாமல் இருக்க எல்லாருமே என்றோம். ஆனால் ஆக்சிடெண்ட்டு அதிக அடிக்கடி ஏற்படுவவங்க கண்டிப்பாக இன்றைக்கி போயே ஆகணும். எப்போ பார்த்தாலும் போய் காரில் போய் மோதிக்கிறேன், வண்டியில் போய் மோதிக்கிறேன், கத்தி பட்டுறது, கையில் ஏதாவது வெயிட் உண்டுறது, அதனால் ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க அனைவரும் இன்றைக்கு போய் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் முருகப்பெருமானை வழிபட்டு அதன் அடிப்படையில் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணுவது தான் மிகவும் நல்லது. அதனால் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து எந்த செயலையும் செய்வது நல்லது. இரத்தக்காரகன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தை குறைக்கவும் இன்றைக்கி போய் முருகப்பெருமான் தரிசனம் பண்ணுங்கள். அதே போல் தொழில் போட்டிகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி போய் தரிசனம் பண்ணுங்க. அதாவது தொழில் போட்டினா நம்மளுக்கு எது ஸ்ட்ரைட்டாகவே ஒருத்தன் எதிர்த்துக்கிட்டு இருப்பான், தடைகள் பண்ணிகிட்டு இருப்பான், நம்ம முன்னேற்றத்தை தடைகள் பண்ணிகிட்டு இருப்பான், வேலையிலையும் சரி தொழிலையும் சரி. அதனால் வந்து இன்றைக்கி போய் அவிட்ட நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடுங்க. அந்த தொழில் போட்டிகள், தடைகள், பொறாமைகள், அதாவது எதிரிகள், இது அனைத்தும் அதிரி அணி அழிஞ்சு போகும், அழிந்தே போயிடும் இன்றைக்கி. ஏன் அப்படின்னா சூரசம்ஹாரம் செய்வர் இவர் தான். அதனால் வந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கும். விபத்திலிருந்து காப்பாற்றுவார். தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. உங்கள் பிரச்சனைகள் இல்லாமையும் அனைத்து வளங்களும் பெற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.